காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் மேற்கொன்றியம் சார்பில் சிங்காடிவாக்கம், ஏனாத்தூர், வையாவூர் ஊராட்சிகளில் அதிமுக காஞ்சி மாவட்டம் வாலாஜாபாத் மேற்கு ஒன்றிய செயலாளர் அத்திவாக்கம் ரமேஷ் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற புதிய அதிமுக உறுப்பினர் அடையாள அட்டை வழங்கும் நிகழ்வில் அதிமுக மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சருமான வி. சோமசுந்தரம் அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்று புதிய அதிமுக கழக உறுப்பினர் அடையாள அட்டைகளை வழங்கினார். இந்த நிகழ்வில் அதிமுக கழக அமைப்பு செயலாளர் வாலாஜாபாத் ப. கணேசன், அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் காஞ்சி பன்னீர்செல்வம், மாவட்ட இளைஞரணி செயலாளர் சிறுவாக்கம் எம். ஆனந்தன், மாவட்ட மாணவரணி செயலாளர் திலக்குமார், மாவட்ட கைத்தறி பிரிவு செயலாளர் வில்வபதி, மாவட்ட வர்த்தக பிரிவு செயலாளர் எம். எம். மதன், மாவட்ட இளைஞரணி துணை செயலாளர் ரமேஷ், ஒன்றிய அம்மா பேரவை துணைத் தலைவர் புதுப்பாக்கம் பரணி, ஒன்றிய இளைஞரணி செயலாளர் புதுப்பாக்கம் பிரபு, அதிமுகவின் ஒன்றிய அம்மா பேரவை செயலாளர் ஏனாத்தூர் ஜே. அன்பரசு, ஒன்றிய துணை செயலாளர் வையாவூர் தியாகராஜன், ஒன்றிய மாணவரணி தலைவர் ஏனாத்தூர் செந்தில்குமார், அதிமுகவின் கிளைக்கழக செயலாளர்கள் கண்ணப்பன், ஆறுமுகம், ஜெயசீலன், பார்த்திபன், வெற்றிச்செல்வன் உள்ளிட்ட ஏராளமான நிர்வாகிகள் பங்கேற்பு.
இது என்ன ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் போதுமா? பொங்கல் பண்டிகை கொண்டாட முடியுமா? யாரு அப்ப முட்டு பணத்தை கொடுக்கிறாரு? எடப்பாடி யாரு? எங்க வரி பணத்தை தானே கொடுக்கிறாரு. ஐயாயிரம் ரூபாய் கொடுக்க வேண்டியது தானே சொன்னாரா இல்லையா? சரி, முதலமைச்சர் வந்தாரு, என்ன பண்ணிருக்கணும்? அந்த ஐயாயிரம் ரூபாய் கொடுத்துருக்கணும் இல்ல அவரு? ஏன் ஆயிரம் ரூபாயை கொடுக்க ஆரம்பிச்சாரு? முடியல, கையாலாகாத தனம், திறமை இல்லாத ஒரு முதலமைச்சர், ஒரு பொம்மை முதலமைச்சர். நமக்கு கிடைச்ச இருபத்தி மூணாம் புலிகேசி அவரு, இம்சை அரசன் இருபத்தி மூணாம் புலிகேசி. நீ சைக்கிள் ஓட்டுறாரு அமெரிக்காவில, நீங்க பார்த்திருப்பீங்க, டிவிலயா போட்டா பார்த்திருப்பீங்க, பேப்பர்ல. அமெரிக்காவுக்கு போனவர் அங்க சைக்கிள் ஓட்டுறத டிவியில போட்டு காமிக்கிறான். சைக்கிள் ஓட்டுறதை காட்டுறதுக்காக அமெரிக்காவுக்கு போன இங்கிருந்து. ஐயோ பாவிங்க, படுபாவிங்க, இன்னைக்கு நாட்டை குட்டி சேவராக்கிட்ட. எங்க பார்த்தாலும் கஞ்சா, எங்க பார்த்தாலும் கள்ளச்சாராயம், கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, தாலி பறிப்பு, இதுதானே இன்னைக்கு தமிழ்நாட்டுல நடந்துக்கிட்டு. எங்க சட்ட ஒழுங்கு பாதுகாக்க முடியுதா அந்த ஆட்சியில? எங்கேயாவது சட்ட ஒழுங்கு பாதுகாக்கப்படுதா அந்த ஆட்சியில? இல்ல, எதுவுமே கிடையாது. இன்னைக்கு ஒரு மோசமான ஆட்சி தமிழ்நாட்டுல. அதுவும் இந்த ஆட்சி இருக்குது பாருங்க, திமுக காரனே இந்த ஆட்சியை விரும்பலைங்க.
திமுக இருக்கக்கூடியவரே இந்த ஆட்சியை விரும்பல. நாங்க இப்படிலாம் வரும் தெரிஞ்சா நாங்களே ஓட்டு போட்டிருக்க மாட்டோம். இப்படி ஒவ்வொரு குடும்பமா கொள்ளையடிச்சுக்கிட்டு போதே தவிர மக்களுக்கு எதுவும் வரலையே. அந்த புண்ணியவான எடப்பாடியா இருக்கும் போதே பொங்கலுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்தாரு, கரும்பு கொடுத்தாரு, பச்சரிசி கொடுத்தாரு, வெல்லம் கொடுத்தாரு, முந்திரி கொடுத்தாரு, ஏலக்காய் கொடுத்தாரு. அதை கூட இவங்கெல்லாம் நிப்பாட்டிட்டாங்களே வந்து. அது மட்டுமல்ல, பெண்களுடைய வாங்கிய கடனெல்லாம் தள்ளுபடி செய்வேன்னு சொன்னாரு. இன்னைக்கு தள்ளுபடி செய்யல. ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறேன்.